அனைத்து தமிழ் மக்களுக்கும் அன்பான வணக்கம். நான் சின்னக்குட்டி, சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வருக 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 என வரவேற்கிறேன். இது நல்லா இல்லை, திருப்பி சொல்லுவோம். அனைத்து தமிழ் மக்களுக்கும் அன்பான வணக்கம். நான் சின்னக்குட்டி, சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு உங்கள் எல்லாரையும் லட்டுடன் அழைக்கிறேன். நான் லட்டு எப்படி செய்தனான்னு சொல்லி வீடியோ பின்னுக்கு வருது. நல்ல மெல்லிய நெருப்பில் வறுக்க வேணும். இது கலர் மாறக்கூடாது, நல்ல வெள்ளையாக இருக்கணும். அப்போ தான் லட்டு வெள்ளையாக இருக்கும். இல்லாட்டிக்கு ஒரு கருப்பு கலர் வந்துடும். இப்போ இதை கையால் இப்படி பிடிச்சி பாருங்கள், சாதுவாக சூடேறினா காணும். இது ஏறிட்டுது. ஆகலும் கூட வறுக்கக்கூடாது, என்னென்னா திரும்பவும் போட்டு வறுக்கத்தான் போகிறோம். இப்போ இதை இறக்கலாம். இனி இது ரெடி ஆயிட்டுது. ஒரு 2 டீஸ்பூன் பட்டர் போட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டரை உருக விடுவோம். இப்போ மெதுவாக தான் எரிக்கணும். மெல்லிய தணலில் இந்த கஜுவை போடுறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் சூடு ஏறின உடனே இந்த ப்ளம்ஸையும் போடணும். 50 கிராம் ப்ளம்ஸும் 50 கிராம் கஜுவும் போட்டிருக்கு. மெல்லிய தணலில் கருக விடாமல் இந்த ப்ளம்ஸ் ஊதுற அளவுக்கு இதை பொரிய விட்டு எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளம்ஸும் கஜுவும் பொரிஞ்சிட்டுது. நான் இதை வெளியில் எடுக்க போகிறேன். இந்த புறம்பா எடுத்து வைப்போம். இப்போ இந்த கஜுவும் ப்ளம்ஸும் எடுத்தாச்சு. இனி இதுக்குள்ளேயே ரவையை போட்டு வறுக்க போகிறேன். இந்த சட்டியில் ரவையை போட்டாச்சு. அங்கே முதலே இந்த ரவையை வறுத்துட்டோம். அப்போ இதை சும்மா சூடு காட்டினாலே சரி. நெருப்பு நல்லா குறைச்சி வைக்கணும். இதுக்கு பாருங்கள், ஒரு 25 கிராம் மாஜரின்னு போடுறேன். 1 கிலோ ரவைக்கு அரை கிலோ சீனி. ஆனால் நீங்கள் இன்னும் குறைச்சி போடுறேன்டாலும் போடலாம், உங்களோட இனிப்பை பொறுத்து. நான் அரை கிலோவிலையும் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். எங்களுக்கு கணக்கு அரை கிலோ தான். நான் கொஞ்சத்தை வெளியில் எடுக்கிறேன். எங்களுக்கு இனிப்பு கணக்க வேண்டாமண்டு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சீனியோட ரவை சேர்ந்து அப்படியே குழஞ்சி வரும். நாங்கள் கொஞ்சம் மாஜரினும் போட்டிருக்கிறோம் வாசத்துக்காகவும், மற்றது கொஞ்சம் ரவை பிடிக்க நல்லா ஆக கடிக்கிறதுக்கு கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்காக இந்த மாஜரினை போட்டிருக்கிறேன். மெதுமையாக இருக்கும் அதுக்காக. அரை தேக்கரண்டி ஏலக்காய் பவுடர் போடுறேன். ஏலக்காய் பவுடருக்கு அலர்ஜிக்கு இருக்கிறாக்கள் போடாதீங்க.
கொஞ்சம் அப்படி திரண்டு வரைக்குள்ள டின் பால் விட போகிறேன். இதுக்கு கஜுவும் ப்ளம்ஸும் போடுறேன். எல்லா இடமும் போய் சேரக்கூடிய மாதிரி கிளறணும். நல்லா நெருப்பு குறைச்சி வையுங்க, இல்லையண்டா கடகடண்டு எரிஞ்சு போடும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிளறணும். இப்போ நீங்கள் இதில் பிடிச்சி பார்க்க தெரியும் இது பிடிக்கலாமா என்னண்டு. இப்படி கரண்டியை வச்சுட்டு இப்படி அமர்த்தினீங்கன்னா தெரியும், இப்படி வரும். இனி இதை இப்படி இறக்கி பிடிக்க வேண்டிய பிடிக்கிறதுக்கு காணாட்டிக்கு கொஞ்சம் டின் மில்க் விடுங்க. டின் மில்க் விட்டுட்டு அது காணாட்டிக்கு சொட்டு தண்ணி விடலாம். ஆனால் தண்ணி விட்டால் பழுதா போயிடும். எப்படி குழஞ்சி வருதுன்னு பாருங்க. இவ்வளவும் காணும், புட்டு குழையிற மாதிரி குழஞ்சி வரும். இவ்வளவும் காணும். கரண்டி எடுத்து எந்த வடிவத்தில் நீங்கள் செய்ய போகிறீங்களோ அந்த வடிவத்தில் எடுத்துட்டு கையிலையும் கொஞ்சம் வெண்ணெய் பூசுங்க. அப்போ தான் அமர்த்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டு கையிலையும் இப்படி பூசிட்டு பட்டர் எடுத்து பூசுங்க. பட்டர் இருக்குந்தானே வீட்டில், அந்த பட்டரை எடுத்து இப்படி நல்லா கைக்கு பூசிட்டு, ஏன்னா சுடாது, இப்படியே பூசிட்டு இதால் எடுத்து கரண்டியால் எடுத்து இப்படி சட்டியில் ஒரு அமர்த்து அமர்த்திட்டு இப்படி எடுத்தீங்கன்னா கடகடண்டு வேற. சூடாற முதல் பிடிக்கணும். எவ்வளோ பிடிக்கிறீங்களோ, இப்போ கணக்க பெரிய கொண்டாட்டங்களுக்கு பிடிக்கிறீங்களா 2-3 பேர் சேர்ந்து பிடிக்கலாம். இது நான் தனியாக தான் பிடிக்கிறேன். 1 கிலோ ரவை, 1 கிலோ ரவையில் ஒரு 50 லட்டு செய்திருக்கிறேன். எப்படி என்று சொன்னால் கொஞ்சம் பெருசு தான் இது, பாதி ரவுண்டு, முழுசு இல்லை. இப்படி வைக்க நல்ல வடிவாக இருக்கும், அதுக்காக செய்தேன் நான். சூப்பராக இருக்குது. திடீரெண்டு நீங்கள் ஒரு விசிட்டர்ஸ் வந்தாலோ இல்லாட்டிக்கு ஒரு பர்த்டே பார்ட்டியோ எதா இருந்தாலும் நீங்கள் இப்படி ஒரு லட்டை செய்து டக்குண்டு அசத்தலாம். இது வந்து நம்மளோட யாழ்ப்பாணத்தில் முதல் இந்த இந்தியாவிலிருந்து பூந்தி லட்டு வரக்கு முதல் இந்த லட்டு தான் ஃபேமஸாக இருந்தது. இப்போ இந்த லட்டு செய்கிறது குறைஞ்சிட்டுது. இந்த லட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே, செய்து பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல ஈஸியாக செய்யலாம். 1 கிலோ போட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்குள்ளேயே நீங்கள் செய்த உடனே பிடிக்கிறது ஈஸியாக பிடிச்சிடலாம். 10-15 நிமிஷத்தில் பிடிச்சிடலாம். கடகடண்டு கரண்டியால் பிடிச்சிடலாம். இந்த லட்டு உங்களுக்கு பிடிக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனை தட்டினீங்களா தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். இந்த லட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு காட்டுறேன்.
ஓய்.
நல்ல டேஸ்டாக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது, கடிக்கிறதுக்கு பல்லுக்கு நல்ல இதமாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் கட்டாயம் அந்த வீடியோவை பார்த்து செய்யுங்க. இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம், பாய்.